நீங்க வாய முடிக்கீங்க.
என்ன ஒரே இருட்டா இருக்க பாரு, இதாக கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. கே என்னடி பண்ண அழுத்துனே? நீ பேசுற வாய்க்கு இங்க பாம்பு இருக்கு, இரு புடிச்ச வாயில நான் விடல.
சரி, நான் ஃபோன் அப்படியே கீழே உடைக்கிற அளவுக்கு போட்டு ஓடி போயிடுறேன்.
உன்னை அப்படியே தூக்கி கேனில் கிடச்சிருவான். கேனில் தண்ணி மழை பெஞ்சு நிறையா முக்கா கேணி இருக்கு. அப்படியே அப்படியே தூக்கி தலைகீழ உள்ள விட்டோன்னா போய் சொயின்னு உள்ள போய் படுத்துக்குவேன். சொல்லணும் போட்டு
இன்னும் போட்டுரும்.
பாம்பு இருக்கு, பிடிச்சிருவேன் பாத்துக்க. என்ன வா பேசுறேன் உனக்கு, என்ன வாய்? அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஐயோ, அவங்க பேசுவாங்க, நீங்கெல்லாம் இப்போதான் போட்டீங்க.
நல்லா இருக்கீங்க?
அந்த பாப்பா எப்பயோ எடுத்துட்டு நீங்களாம் இப்போதான் அனுக்கும் நமக்குன்னு சொல்றீங்கன்னு கேட்பாங்க.
எவங்க அவங்க கேக்குறாங்க?
பார்க்குறவங்க தான்.
நண்பர்களே, நீங்க பாக்குறீங்கல்ல, அவங்க அந்த பாப்பா வந்து வீடியோ எப்பயும் அழுத்திட்டாங்க, நீங்க லேட்டா பேசுறீங்க அப்படின்னு என்ன கேட்பீங்களா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னா, நீங்க ஒன்றும் இல்லை, எங்க தங்கச்சி பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்னு எனக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏய் கேமரா ஆட்டாத பிடி, ஏற்கனவே இருட்டில் நின்று எடுத்துட்டு இருக்கோம். கரெக்டாக மணி 5:50, 6 ஆயிடுச்சு, 6:10 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
காலை மாதிரி இருக்கு. இப்ப காலையில எடுக்கிற மாதிரி,
முன்னாடிலாம் வந்து 6:45 வரைக்கும் இருட்டாது. இப்போ கொஞ்சம் மழை பனிக்காலம் மழை காலங்கிறதுனால
காலையில எடுக்கிற மாதிரி இருக்கு.
இருட்டிடுச்சு. அதுக்குள்ள
இங்க பாருங்க, காலையில இருக்க மாதிரி தான் இருக்கு.
நீ வந்து கையை போட்டு என்ன ஆட்டம் ஆட்டுற தெரியுமா? அந்த ஒரு இடத்துல வைக்கிறியா செல்ல?
என்னோட காலு எறும்பு கடிச்சு வலிக்குது.
காலை அந்த காலை எட்டடா
ம்
முன்னாடி வைடி, அந்த செல்ல தாட்டத.
அக்கா
ஒரு கேமராமேன் வந்து எறும்பு கடிச்சிச்சுன்ட்டு போயிட்டாங்க. அடுத்த கேமராமேனை பிடிச்சிட்டு வந்து எடுக்கிறதுக்குள்ளே இருட்டிடுச்சு. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோனா, தங்கச்சி பொண்ணு வயசு வந்திருக்கிறதால நான் வந்து பெரியம்மா முறைக்கு விருந்தாக்குறதுக்காக வந்தேன். அக்காவையும் வர சொல்லியிருந்தோம் ஃபோன் பண்ணி, அதான் வந்தோம். எல்லாம் விருந்தாக்கி சாப்பிட்டாச்சு, வடை பாயசத்தோட சாப்பிட்டாச்சு. தாய் மாமா வீட்டில் விருந்தாக்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அவங்க வந்து தண்ணி ஊற்றிட்டு விருந்தாக்குறாங்க. எனக்கு ஆசை நம்ம வந்து விருந்தாக்கணும் அப்படின்ட்டு நான் விருந்தாக்குனேன். அதனால் நல்லபடியாக வடை பாயாசம், சாப்பாடு, சாம்பார், பொரியல், ரசம், அப்பளம், கடல வடை, உளுந்த வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு எல்லாரையும் உறவுகளெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தண்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
சாப்பிட்டாச்சு.
சரி 2 ரீல்ஸ் எடுக்கலான்னு தான் கொல்லைக்கு வந்தோம்.
அப்புறமா
அப்படியே உளுத்தங்கொல்லையை பார்த்துட்டு 2 ரீல்ஸ் எடுத்துகிட்டு போகலான்னு வந்த இடத்துல சும்மா அப்படியே பார்த்துட்டே நின்னோம். சரியான பாம்பு வேறு பார்த்துட்டோம். அதனால அப்படியே பயந்து பயந்து நின்றுட்டு இருக்கோம். அதில் இருட்டிடுச்சு.
அப்புறம் ஓட வேண்டியதானே.
ஐயோ, இது ஒரு மொக்க காமெடியா போட்டு வேற என்னை டார்ச்சர் பண்ணுது நண்பர்களே. என்னால் முடியலை.
இவ ஒரு சரியான விஷ பூச்சி ஆளு தான் இப்படி இருக்கான்லாம் நினைக்காதீங்க. விஷ பூச்சி நெண்டிட்டே தான் இருப்பா. மண்ணொலி மண்ணா நாக்கு பூச்சி நாக்கு பூச்சி நெண்டிட்டே தான் இருக்குவா. அதனால அப்படியே பேசிட்டு எல்லாம் உட்காந்துருந்தோம் சொந்த பந்தங்களோட.
அண்ணா, நீங்க வந்து வீடியோ காலு வீடியோ வீடியோ வீடியோ.
எல்லாம் கிராமத்துல அது ஒரு சிறப்பா இருக்கும், நல்லா இருக்கும். இல்லக்கா, ஏதாவது ஃபங்க்ஷனுன்னா ஆமா
ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும். எங்க குடும்பம் பெரிய குடும்பம் ஆச்சா, அதனால ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா. சாப்பிட்டு எல்லாம் அரட்டை அடிச்சுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம்.
இங்க மட்டும் தான் சாலு வாங்குவாங்க, இங்க
அதனால அப்படியே கொல்லையை பார்த்துட்டு இங்கே வந்து வீடியோ எடுக்கிறவங்க வந்து பாம்பை பார்த்தாச்சு, பாம்பையும்
ஏன் தங்கம்
இருக்க மாட்டேங்கிற.
பார்த்தாச்சு, பொழுதும் போயாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கே முகம் தெரியுதா என்னன்னு கூட தெரியல.
நான் என்ன கேட்டாலும் வாங்கி தரணும். பைசா வாங்கி தரலாம், வாங்கியே தரலாம்.
வாங்கி தரேன் தங்கம்.
நீங்களே ஃபங்க்ஷன் கொண்டாடி நீங்களே வடை பாயசம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லுவீங்க.
வாங்கி தரா, வாங்கி தான்.
நாளன்னைக்கு ஃபங்க்ஷன் 9ஆம் நாள் தண்ணி ஊற்றுறாங்க நண்பர்களே. நம்ம உறவுகள் எல்லாம் வந்துருங்க. நாங்கள் கூப்பிடுறோம், நீனு கூப்பிடுக்கா.
நானும் வருவேன், ஜாலியா விளையாடுவேன்.
ஆமா நண்பர்களே, எங்க மாமா பொண்ணோடைய பொண்ணுக்கு.
ஆ சக்காத்தி.
சக்காலத்தி சக்கால இவளை நாங்க கிண்டலுக்கு சக்காலத்தி சக்காலத்தின்னு சொல்லுவா.
ஐயா ஐயா.
பதிலுக்கு அவ என்ன?
ஆமா நண்பர்களே, திங்கக்கிழமை வந்துருங்க எல்லாருக்கும். எங்க மாமா பொண்ணுடைய பொண்ணுக்கு தண்ணி ஊத்துறாங்களா, அதானே உண்டா.
ஆமா, அம்மா நேரம் பாஸ் பண்ணி வச்சிருந்தியா நீ? இப்பதான் எழுதுறியா?
இல்ல, பாஸ் தான் இருக்கு.
இன்னும் பாஸ்ல தான் இருக்கா?
20. அப்பா,
சரி, இப்ப அழுத்து.
கொசு தான் கடிக்குது. உங்க கொசு.
சரி, ஓகே நண்பர்களே, எல்லாருமே வந்துருங்க. பொழுது போயிடுச்சு, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
கொசு வர கடிக்குது.
இருட்டிடுச்சு, கொசு வேற கடிக்க ஆரம்பிச்சிச்சு.
பாய். எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர். இப்படி தான் சொல்கிறோம். வீடியோக்கு எங்கே சப்போர்ட் பண்ணுறீங்க? வியூஸே போக மாட்டேங்குது வீடியோ எதுவுமே. ஓகே, பாய்.
பாய் நண்பர்களே, வாங்க கட் பண்ணுங்க.